Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. யோபு 31ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம். என் வழக்கை கேட்கிறவன் ஒருவன் இருந்தால் நலமாயிருக்கும். யோபு 31ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம். ஆம், என் வழக்கை கேட்கிறவன் ஒருவன் இருந்தால் நலமாயிருக்கும் என்று யோபு சொல்கிறார். யார் இந்த யோபு என்றால், ஊத்ஸ் தேசத்திலே உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாய் கிழக்கத்தி புத்திரர் எல்லோரிலும் பெரியவனுமாய் இருந்தவன் தான் இந்த யோபு. மேலும் கர்த்தர் சாத்தானை நோக்கி, என் தாசனாகிய யோபுவின் மேல் கவனம் வைத்தாயோ? உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாகிய அவனைப் போல பூமியில் ஒருவனும் இல்லை என்று சாத்தானிடம் கர்த்தரால் சாட்சி சொல்லப்பட்டவன் தான் இந்த யோபு. அதே போல யோபுவையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலி அடைத்து அவன் கைகளின் கிரியைகளை ஆசீர்வதித்து அவனுடைய சம்பத்தை தேசத்தில் பெருகும்படி கர்த்தரால் ஆசீர்வாதத்தை பெற்றவன் தான் இந்த யோபு. அதாவது கர்த்தருடைய சாட்சியை பெற்று கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்ந்து அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்று வாழ்ந்த யோபுதான் இப்போது சொல்கிறார், என் வழக்கை கேட்கிறவன் ஒருவன் இருந்தால் நலமாயிருக்கும் என்று. ஆம், எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தரோடு கூட இருந்து அவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட யோபுவே தனக்கு ஏற்பட்ட சோதனையின் போது இப்படி புலம்புகிறார். இதை போலத்தான் நாமும் பல சூழ்நிலைகளில் வேதனைப்படும் நேரங்களில் பொல்லாப்பு நம்மை நெருக்கும் போது உதவி செய்வார் யாரும் இல்லாமல் இக்கட்டான நிலையில் வீண் பழியாலும் துரோகத்தாலும் சத்துருக்கள் நமக்கு முன்பாக எழும்பி நிற்கும் போது நாமும் என் வழக்கை கேட்கிறவன் ஒருவன் இருந்தால் நலமாயிருக்கும் என்று புலம்புகிறோம். அந்த நிலையில் எல்லோரும் நம்மை நிந்தித்தாலும் துரத்தினாலும் ஒவ்வொரு மனிதனாக தேடி ஓடுகிறோம். எனக்கு நன்மை செய்வார் யார் உண்டு? எனக்கு உதவி செய்வார் யார் உண்டு? எனக்கு நீதி செய்வார் யார் உண்டு? எனக்கு நியாயம் செய்வார் யார் உண்டு என்று தேடுகிறோம். இந்த உலகத்தில் யாரிடமும் நியாயத்தை எடுத்து கூற முடியாது, நான் நிரபராதி என்று நிரூபிக்கவும் முடியாது என்று அறிந்த யோபுதான் கர்த்தரிடத்தில், தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன் என்றார். கர்த்தர் யோபுவின் முன் நிலைமையை பார்க்கிலும் அவன் பின் நிலைமையை ஆசீர்வதித்தார். கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களே, உங்களுக்கு ஒரு வழக்கு என்றால், வேதனை சோதனை என்றால் எந்த மனிதரையும் தேட வேண்டாம். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன். நீர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பீர் என்று சொல்லி ஜெபிப்போம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்து நமது முன்னிலைமையை பார்க்கிலும் நமது பின்னிலைமையை ஆசீர்வதிப்பார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நீர் எங்களுக்கு உடைய வாழ்க்கையில் அநேக அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்து ஆசீர்வதித்திருக்கிறீர். ஆனாலும் சில சமயங்களில் நாங்கள் நெருக்கப்படும் போது, வேதனையாலும் சோதனையாலும் நெருக்கப்படுகிற வேளையில், என் வழக்கை விசாரித்தால், விசாரிக்க ஒருவர் இருந்தால் நலமாயிருக்கும் என்று புலம்புவதை விட்டு, தேவரீர் சகலத்தையும் எங்களுக்காக நீர் செய்ய வல்லவர், நல்லவர் என்று உம்மை துதிக்கக்கூடிய, உம்மிடத்தில் ஜெபிக்கக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, எங்கள் தேசத்தின் வழக்கை நீர் விசாரிப்பீராக. எங்கள் தேசத்திலே இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிற ஆட்சியாளர்களுக்குரிய தேர்வுகளை எங்கள் தேவனாகிய கர்த்தர் அந்த வழக்கை நீர் நியாயம் தீர்க்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாள் முழுவதும் உம்முடைய வல்லமையின் கரம் எங்களை பாதுகாத்து வழி நடத்தி எங்கள் தேவைகளை சந்திக்க வேண்டும் என இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.